ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். இந்த செடிகளை பார்த்துட்ருக்கோம். கத்திரிக்காய் செடி நல்லா பூ விட்டுருக்கு. இந்த பாருங்கள். அடுத்து இந்த நவாப்பழ செடி நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா உயரமாக வந்திருக்கு. வாங்கினதை விட ரொம்ப பெருசாக வந்திருக்கு. அடுத்து இந்த ரோஸை பார்க்குறோம். இந்த ரோஸ் ரொம்ப அருமையாக பூ கொடுத்துருக்கு. மொட்டுக்களும் இருக்குது, நல்லா வந்திருக்கு. இது மல்லிகை செடி. இந்த மல்லிகை செடி பூ விழுந்த பின்னாடி இது இப்படி வச்சுருக்கக்கூடாது, இது எடுத்து போட்டுடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அடுத்த பூ வரும். இந்த பாருங்கள், இல்லைன்னா இது அப்படியே நின்றும். ஓகே, இந்த காஞ்ச இலைகள்லாம் எடுத்து விட்ருங்க. அப்போ தான் இது நல்லா வளரும். இந்த ரோஸ் மொட்டு விட்ருக்கு. இந்த ரோஸ் நல்லா வந்திருக்கு. இந்த பாருங்கள், ஒரு ரோஸ் மொட்டோடு இருக்குது, அழகாக இருக்குது. இங்கேயும் மொட்டுக்கள் இருக்குது, இங்கேயும் மொட்டுக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், மொட்டு விரிஞ்சிருக்கு. செடி ரொம்ப செழிப்பாக வந்திருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இந்த பாருங்கள், இங்கே ஒரு ரோஸ் அழகாக வந்திருக்கு. ஆனால் இவ்வளவு அழகாக இருக்கும்போது ஒரு செடி நல்லா இருந்த செடி திடீர்னு இப்படி வாடுது. இதுக்கு என்ன செய்கிறது, அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த செடியை அப்படியே விட்டோம்னா இவ்வளோ பெரிய செடியானது இறந்துரும். இதை எப்படி காப்பாற்றுறது, அதை பற்றிய பதிவை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ரோஸுங்கிறது நமக்கு ரொம்ப பிடிக்கும். அழகாக வாங்கி வாங்கி வச்சு பார்த்து பார்த்து வளர்த்த செடி இது மாதிரி ஆகும் பொழுது நம்ம மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இதுக்கு என்ன செய்யலாம், இதோ பார்க்கலாம் வாங்க. முதல் இந்த செடியை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பாருங்கள், காஞ்சி கருப்பாயிட்டு வருது. இதே மாதிரி போனால் அது எல்லாமே ஆயிரும். முதல் இந்த செடியை வந்து நம்ம வெட்டி விடணும். இதை பாருங்கள், சின்னதாக்கணும். இது வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதை வெட்டி விடுங்க. இதுலேயும் இந்த பாருங்கள், வெட்டி விடுங்க. இதுலேயும் வெட்டி விடுங்க. வெட்டி விட்டு அந்த காஞ்ச இலையை ஃபுல்லாக எடுத்துருங்க. காஞ்ச இலையை ஃபுல்லாக எடுத்துருங்க. இப்போ இது தேவையில்லாதது, இந்த காஞ்ச இலை.
ஓகே, இப்போ வந்து நம்ம செடியை ட்ரிம் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மண்ணில் நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம மண்புழு உரத்தை போடணும். இந்த பாருங்கள், போட்டு அதை கொஞ்சம் மண்ணை கிண்டி விடுங்க. நல்லா மணலை சுற்றிக்கும் கிண்டி விடுங்க. ஓகே, அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆ காஞ்சிட்டு இருக்கிறனால எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இது என்னென்னா உங்களுக்கு தெரியும், கற்றாழை. கற்றாழையை ரெண்டு நாள் நம்ம ஊற வச்சுருக்கோம். அந்த கத்தாழையை எடுத்துக்கிறோம். இந்த கத்தாழையை வந்து இந்த மண்ணில் கலந்து ஊற்றுறோம். அதே சமயத்தில் மண்ணில் வேறு ஏதாவது உங்களுக்கு அந்த வேரில் அழுகல் நோய் தருகின்ற கிருமிகள் ஏதாவது இருந்தாலும் இருக்கலாம். அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், வேப்ப புண்ணாக்கை கொஞ்சம் எடுத்து போடுறோம். போட்டு அதோட அதில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கத்தாழையில் எடுக்கப்பட்ட அந்த ஜூஸை எடுக்கிறோம். இந்த பாருங்கள், இதை வடிகட்ட தேவையில்லை, இதை அப்படியே பண்ணலாம். இந்த பாருங்கள், கற்றாழை ஜூஸ் இதை இதில் ஊற்றுறோம். இதில் தண்ணி ஏற்கனவே எடுத்திருக்கோம். அந்த தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, செடிக்கு ஊற்றோம். ஓகே, அதுக்கடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு வந்து அந்த கத்தாழையை வந்து வெட்டி அந்த கணுவில் வச்சிடுறோம். வச்சு அதை தூக்கி வச்சிடுறோம். அதை ஒரு கத்தாழை ஸ்ப்ரே பண்ணுறோம். கத்தாழையை இது மாதிரி நம்ம நறுக்கியிருக்கோம் பாருங்கள். ஒரு கத்தாழை எடுத்து இது மாதிரி நறுக்கியிருக்கோம். இந்த மேலே வந்து வெட்டியிருக்கிறனால அது மேலே ஏதாவது பஞ்சிசைடு தாக்குதல் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக இதை எடுத்திருக்கோம். இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது மேலே வச்சு விட்டுறோம். இது வந்து முழு பாதுகாப்பை தரும்.
அந்த கத்தாழை வர்ற ஜூஸ் வந்து அந்த செடிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை தரும். ஓகே, மிச்சம் இருக்கிற கத்தாழையை இதுலேயே நம்ம நறுக்கி விட்டுறோம். ஏன்னா இது வந்து அது உரம் தண்ணி ஊற்றும் போது அதுக்கு தேவையான சத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இந்த கத்தாழையை ஸ்ப்ரேயரில் எடுத்து அதை ஃபுல்லாக நம்ம நனைக்கிறோம். இங்கே பாருங்கள், கத்தாழையை ஸ்ப்ரேயரில் எடுக்கிறோம். இது வேஸ்டெல்லாம் இதிலே போட்டு மண்ணை போட்டு மூடினோம்னா சரியாயிரும். இந்த ஸ்ப்ரேயரில் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். இதில் இந்த கத்தாழை ஜூஸ் நம்ம ஊற்றுறோம். இந்த கத்தாழை வந்து சர்வரோக நிவாரணி, எல்லா புழு பூச்சிகளையும் தடுக்கும், ஃபஞ்சிசைடை தடுக்கும். இது வந்து ஒரு கிங்கு மாதிரி கெமிக்கலில் இது நம்ம இயற்கையில் செய்கிற ஆர்கானிக் கிங்குன்னு கூட இதை அழைக்கலாம். இது நல்லா லாக் பண்ணிடுறோம், ப்ரெஷர் கொடுக்குறோம். இது ஏ இதை நம்ம செடி முழுதும் அடிச்சு விட்றோம். செடியிலலாம் நல்லா அடிச்சு விட்றோம். இது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் பாருங்கள், இது வந்து நல்லா வந்திருக்கும். அதே மாதிரி இந்த கத்தாழையில் கருப்பாக இருக்கு பாருங்கள் இந்த இடம், இதையும் நம்ம கட் பண்ணணும். ஏன்னா இந்த கருப்பு பரவிட்டு வந்துடும். இதை கட் பண்ணி அங்கேயே நம்ம என்ன பண்ணணும்னா இது மாதிரி வச்சு விடணும். இந்த பாருங்கள், இந்த இடத்த நம்ம கட் பண்ணுறோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கூர்மையான கத்தி வச்சு கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டோம். இதையும் கட் பண்ணணும்.
Cut cut. இப்போது அந்த செடியை பாருங்கள். இதுக்கு இப்போ நம்ம கட் பண்ண இடத்துல ஏதாவது ஃபங்கிசைடு வந்து தாக்குதல் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறனால நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கத்தாழையை எடுத்திருக்கோம். அந்த கத்தாழையை வெட்டிட்டு வந்திருக்கோம். அந்த கத்தாழையை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், ரெண்டு துண்டாக வெட்டுறோம். அந்த கத்தாழையை வெட்டின இடத்துல ரெண்டு பக்கமும் வைக்கிறோம். வச்சு அதுக்கு ஒரு ஃபங்கிசைட்லேருந்து ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துகிறோம். இப்போ செடியை நம்ம என்ன பண்ணிட்டோம், இலையை வெட்டி இலைகளை நல்லா கட் பண்ணிட்டோம். அந்த க காய்ஞ்ச பகுதியை கட் பண்ணிட்டோம். எல்லாமே கட் பண்ணி ட்ரிம் பண்ணிட்டோம். இப்போ இந்த செடியை வந்து இரண்டு அல்லது மூன்று நாளில் குருத்து வரும். ஒரு வாரத்தில் ஓரளவு சிறப்பாக வந்துடும். ரைட்டுங்களா? இதே மாதிரி பண்ணுங்கள், உங்கள் செடி வந்து சிறப்பாக வரும். இந்த பாருங்கள், அந்த வெட்டின இடத்துல கற்றாழையை நம்ம சேவ் பண்ணிட்டோம். இங்கே ஃபங்கிசைடு தாக்குதல் வராது. இதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் செடி சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டர் மாதிரி நாங்கள் வளருவதற்கு உதவும். Satha garden, thank you.